அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே கடமை உணர்வை நெஞ்சிலேற்றல் களப்பணிக்கு சிறப்பு, உடைமைகளில் ஆசை வஞ்சம் மாற்றல் உண்மைகளின் நிரப்பு, மடமை வாழ்வில் விட்டொழித்தல் மறுமலர்வின் திறப்பு, நடவடிகளில் சுறுசுறுப்பாய் நேர்மையே மறுபிறப்பு. மடமை வாழ்வில் விட்டொழித்தல் மறுமலர்வின் திறப்பு, நடவடிகளில் சுறுசுறுப்பாய் நேர்மையே மறுபிறப்பு. வாய்மையைப் போல் மந்திரமில்லை வரலாற்று முடிவு, தாய்மையைப் போல் எந்திரமில்லை துன்பங்களின் விடிவு. நோய் நொடியில்லா வாழ்வு முறையில் நிம்மதிதானே மிளிரும், பொய் புரட்டு வம்சம் சிறையில் பின்னடைவால் அழியும். நோய் நொடியில்லா வாழ்வு முறையில் நிம்மதிதானே மிளிரும், பொய் புரட்டு வம்சம் சிறையில் பின்னடைவால் அழியும். பசுத்தோலை போர்த்தி நின்று புலிகளின் நடமாட்டம், காசு சொத்து சேர்த்து வென்று கடமை மறந்த கூட்டம். இயேசு புத்து அல்லா சிவனும் ஏழைகளை காக்கும் கூட்டம், மாசில்லாத மானிட அகமும் மகிழ்வு பூக்க ஆட்டம். இயேசு புத்தர் அல்லா சிவமும் ஏழைகளை காக்கும் கூட்டம், மாசில்லாத மானிட அகமும் மகிழ்வு பூக்க ஆட்டம். புன்னகையில் பூக்களை சிந்தி பிறருக்காக மணத்து, தன்னிறைவால் மாக்களை முந்தி திண்மையான குணத்து. புன்னகையில் பூக்களை சிந்தி பிறருக்காக மணத்து, தன்னிறைவால் மாக்களை முந்தி திண்மையான குணத்து. இன்னிசை போல் கரும்புச் சாராய் இல்லாதோறும் சுவைத்து, தன்மானத்து விருப்பு கூறாய் தாயைப் போன்று சமைத்து. வாழ்வில் நல்ல விருப்பங்கள் வாழ்வாங்கு வாழும், நாடும் பொல்லா திருப்பங்கள் நிம்மதியின்றி வீழும். ஆள்கொணர்வு மனு கொடுத்து ஆனந்தத்தை மீட்டு, வாழ்பிடித்து எதிரியை தடுத்து வாழ்வாதாரம் காட்டு. ஆள்கொணர்வு மனு கொடுத்து ஆனந்தத்தை மீட்டு, வாழ்பிடித்து எதிரியை தடுத்து வாழ்வாதாரம் காட்டு. துன்பம் தர கதை விடுவான் திண்மையில்லா வீரன், இன்பம் வர விதை நடுவோன் இயற்கை அன்னை பேரன். துன்பம் தர கதை விடுவான் திண்மையில்லா வீரன், இன்பம் வர விதை நடுவோன் இயற்கை அன்னை பேரன். அன்னதானத்தால் பசி போக்கு அளவில்லா இன்பம், வன்மங்களை வழியில் தாக்கு வீழ்ந்திடுமே துன்பம். அன்னதானத்தால் பசி போக்கு அளவில்லா இன்பம், வன்மங்களை வழியில் தாக்கு வீழ்ந்திடுமே துன்பம். நன்றி, வணக்கம்.